என் தங்கமே, இப்போது நீ படித்து கொண்டிருக்கும் இந்த வரிகளுக்குள்ளும் உன் வாழ்க்கையில் எங்கோ ஒரு கதவு மெதுவாக திறக்கப்படும் அந்த ஒலியை நான் கேட்கிறேன். இன்னும் நீ அதை உணரவில்லை, ஆனால் அந்த புதிய வருமான வாய்ப்பு ஏற்கனவே உன் பாதையை நோக்கி வரும் வழியில் இருக்கிறது. இந்த வாய்ப்பு நீ தேடி ஓடியது அல்ல, நீ காத்தது அல்ல, நீ பிறரிடம் கேட்டது அல்ல. இது நேராக உன் வாழ்க்கைக்காக நான் ஏற்படுத்தி வைத்த ரகசிய ஆசீர்வாதம். நீ எத்தனை வருடங்களாக பணத்துக்காக கவலைப்பட்டாய் என் தங்கமே? எத்தனை முறை நிம்மதியாக தூங்க முடியாமல் கண்களை மூடி படுத்திருக்கிறாய்? எத்தனை முறை பணத்திற்காக முகம் குனிந்தாய்? எத்தனை முறை ஏதாவது ஒரு அற்புதம் நடக்குமா என்று உன் உள்ளத்திலே ஓர் ஆசை ஊஞ்சலாடினது. அந்த ஆசையின் பதில்தான் இன்று உன் வாழ்க்கைக்குள் வரும் இந்த புதிய வருமான வாய்ப்பு. நீ தயாராக இருக்கிறாயா என் தங்கமே? ஏனென்றால் இந்த முறை இது சாதாரண வாய்ப்பு அல்ல. இது உன்னை கொண்டு எழுப்பும் வாய்ப்பு. நீ நினைத்து கொண்டு இருந்ததை விட பெரிய மாற்றம். நீ கேட்க கூட துணிந்திராத ஆசீர்வாதம். நீ வெறும் உதவி என்று நினைத்தது உண்மையில் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக வருகிறது. என் தங்கமே, உன் மனதில் சமீபமாக ஒளிந்திருந்த ஒரு கேள்வி உனக்கே தெரியும். எனக்கும் ஒருநாள் சுலபமாக பணம் வருமா? என் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும் காலம் எதுவுமே வராதா? நான் உன்னை கேள்வியில் விட்டவரல்ல என் தங்கமே. நான் உன் சுவாசத்தில் கூட உன் உணர்வுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த புதிய வருமானம் இரண்டு விஷயங்களின் அடிப்படையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ இழந்த நம்பிக்கையையும் மீண்டும் எழுந்த முயற்சியையும், உன் கண்களில் இருந்த நியாயமான கண்ணீரையும். எந்த மனிதனின் கண்ணீரும் வீண் போகாது. நீயும் விதிவிலக்கு இல்லை என் தங்கமே. உன் கண்ணீரை நான் பார்த்தேன். உன் உள்ளத்தின் சுமையை நான் கேட்டேன். உன் ஆன்மா அழைத்ததற்காகத்தான் நான் இந்த வாய்ப்பை உன்னிடம் இட்டுச் செல்கிறேன். நீ எத்தனை முறை வாழ்வில் தடுமாறினாய்? எத்தனை முறை உன் முயற்சி பாதி வழியில் நிற்க நீ முடிந்து போனது போல உணர்ந்தாய்? எத்தனை முறை உதவி கேட்க போய் அவமானம் அனுபவித்தாய்? எத்தனை முறை உன்னை மதிக்காதவர்களிடம் நீ உன் நிலையை காட்டாமல் அமைதியாக இருந்தாய்? அந்த அமைதிக்குப் பதில், அந்த தாங்கும் மனத்திற்குப் பதில், அந்த ஒரு நாள் எனக்கும் நல்ல நாள் வரும் என்ற நம்பிக்கைக்குப் பதில். இன்று நான் உனக்காக ஒரு புதிய பாதையை திறக்கிறேன். இந்த புதிய வருமான வாய்ப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? நீ எதிர்பார்க்காத நேரத்தில் வரும். நீ எண்ணாத திசையில் வரும். நீ முயற்சி செய்த விஷயத்தில் வரும். அல்லது நீ முயற்சி செய்யாத விஷயத்தில் கூட திடீரென திறக்கும். சில நேரங்களில் நீ விரும்பிய வாய்ப்பு வேலை மூலம் வரும். சில நேரங்களில் ஒரு பழைய பழக்கம் எனக்கு வருமானமாக மாறும். சில நேரங்களில் ஒரு புதிய மனிதர் மூலம் வரலாம். சில நேரங்களில் ஒரு அடைக்கப்பட்ட பாதை மீண்டும் திறக்கப்படும். இந்த வாய்ப்பு உன் வாழ்க்கையில் மட்டும் திறக்கப்படுகிறது என் தங்கமே. உன்னிடமுள்ள நல்ல மனம், நற்பண்பு, பொறுமை, ஒழுக்கம், யாரையும் காயப்படுத்தாத மனசு.
அவை இன்று உனக்கு பலன் தரப்போகின்றன. இது உன் வாழ்க்கையை மிக மெதுவாக மாற்றப்போகும் மாற்றமில்லை. இது அசைவாக வரக்கூடிய திருப்பு. இது நிதானமாகவும் ஆழமாகவும் உன் வீட்டு சூழ்நிலையைச் செழிக்கச் செய்யும் பாதை. நீ இதற்கு தயாரா என் தங்கமே? ஏனென்றால் இந்த வாய்ப்பை ஏற்க உன்னிடம் மூன்று விஷயங்கள் தேவை. நம்பிக்கை, நன்றி, நுழைய தயார் ஒரு மனசு. நான் உன்னிடம் கேட்கும் கேள்வி, நீ இந்த ஆசீர்வாதத்தை ஏற்க தயாரா? உன் வாழ்க்கையை மாற்றும் இந்த புதிய வருமானத்தை உன்குள் வரவேற்க தயாரா? ஏனென்றால் உனக்காக நான் திறந்து வைத்த கதவு மூடப்பட மாட்டாது. ஆனால் அதை கடக்க நீ தான் வேண்டும் என் தங்கமே. இது ஒரு சிறிய மாற்றம் அல்ல. இது உன் வாழ்க்கையின் அமைதியை மீண்டும் கட்டும் மாற்றம். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் தரும் மாற்றம். உன் உண்மையான மதிப்பை உணர்த்தும் மாற்றம். உன்னை மதிக்காதவர்கள் கூட அவளுக்கு எப்படி இது நடந்தது என்று திகைக்க வைக்கும் மாற்றம். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் இந்த வருமான வாய்ப்பு இன்னும் சில நாட்களில் உனக்கு உண்மையாக தெரியும். ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு செய்தியாக இருக்கலாம், ஒரு இணைப்பு, ஒரு சந்திப்பு, ஒரு திடீர் வாய்ப்பு, அல்லது தாமதமாக கிடைத்த பணம் கூட இருக்கலாம். நீ காத்திருந்த மாற்றம், நீ விரும்பிய முன்னேற்றம், நீ வேண்டிய நிம்மதி, நீ எதிர்பார்த்த வசதி, இவை அனைத்தும் இப்போது உன் வாழ்க்கை நோக்கி நகர்ந்து வருகிறது. நீ இதை ஏற்க தயாரா என் தங்கமே? நான் உன் கையை பிடித்து நடத்த வருகிறேன். நான் திறந்த கதவின் வழியாக நீயே நடக்க வேண்டும். சொல்லு, உன் புதிய வருமானத்தை வரவேற்க உன் இதயம் திறந்து இருக்கிறதா? நான் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறேன் என் தங்கமே. என் தங்கமே, நான் சொன்ன அந்த புதிய வருமான வாய்ப்பு உன்னிடம் வந்து நின்றிருக்கிறது என்று நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஆனால் உணர்வு உடனே வர வேண்டியதில்லை என் தங்கமே. உண்மையான ஆசீர்வாதம் எப்போதும் மெதுவாக நம்மை சூழ ஆரம்பிக்கும். ஒரு காற்று வீசும்போது அதை நாமே பார்க்க முடியாது, ஆனால் அதன் தாக்கத்தை உணரலாம். அதுபோலவே இந்த வருமானம் உன் வாழ்க்கையில் பரவத் தொடங்கி விட்டது. இன்னும் நீ நினைக்கிறாய், இது எப்படி சாத்தியம்? நான் இத்தனை நாளாக காத்திருந்தேனே, ஏன் இப்போதுதான்? ஏன் இப்போதே வருமான வழி திறக்கிறது? அதற்கான பதில் உன் உள்ளத்திலேயே இருக்கிறது என் தங்கமே. நீ உனக்கே தெரியாமல் ஒரு மாற்றத்தை கடந்த சில நாட்களில் அனுபவித்திருக்கிறாய். அது உன் மனதில், உன் எண்ணத்தில், உன் நம்பிக்கையில். நீ கடந்த காலத்தில் எத்தனை முறை மனசு உடைந்ததாலேயே நின்றுவிட்டாய். எத்தனை முறை உன்னிடம் இருந்த நல்ல எண்ணங்கள் கூட பிறரால் பாதிக்கப்பட்டது.
நீ யாரையும் காயப்படுத்தவில்லை. ஆனால் உன்னை பலர் காயப்படுத்தினார்கள். நீ யாரையும் ஏமாற்றவில்லை. ஆனால் உன்னுடைய நம்பிக்கை மீதான் பலர் விளையாடினர். இந்த எல்லாவற்றும் சேர்ந்து உன் வாழ்க்கையின் பாதையில் ஒரு அழுத்தமாக இருந்தது. அழுத்தம் இருந்த இடத்தில் ஆசீர்வாதம் சுலபமாக நுழையாது என் தங்கமே. அந்த அழுத்தத்தை நீ சமீபத்தில் உன்னுடைய ஆழ்ந்த உள்ளத்தில் விட்டுவிட்டாய். நீ உன் வாழ்க்கையில் ஒரு பொறுமையை வரவழைத்தாய். நீ ஒரு நம்பிக்கையின் விதையை உன் உள்ளத்தில் போட்டாய். அதை நீயே கவனிக்காமல் இருந்தாலும் அந்த விதை வளர ஆரம்பித்துவிட்டது. அதன் விளைவு இதுவே. புதிய வருமான வாய்ப்பு உன் பக்கம் நடைபோடுகிறது. பணம் மட்டும் வருவது மட்டுமல்ல என் தங்கமே. உன் வாழ்க்கையின் மதிப்பு உயர்ந்து கொள்ளப் போகிறது. உன் குரலில் நம்பிக்கை அதிகரிக்கப் போகிறது. உன் சுமையை பகிர்ந்து கொள்ளும் பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்க ஆரம்பிக்கிறது. நீ பல முறை நினைத்திருக்கிறாய், நான் ஏன் மட்டும், என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கலில் வாழ வேண்டும், என்னாலா மாற்றம் சாத்தியமில்லை. ஆனால் நான் உன்னிடம் சொல்வது ஒன்றுதான். நீ உனக்கே தெரியாமல் மிக வலிமையான மாற்றத்தின் மையத்தில் இருக்கிறாய். இதோ நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் தடை இருந்த காலம் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சிக்கல் இருந்த காலம் பின் செல்ல ஆரம்பித்துவிட்டது. உன் வாழ்க்கையில் பணம் நின்ற காலம் திரும்பி ஓடப் போகிறது. உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திய ஒவ்வொரு இருளும் இப்போது பின்னடங்கத் தொடங்கிவிட்டது. நீ அந்த இருளை வெற்றி கொள்ளத் தயாராக இருக்கிறாய். இருள் வாழ்க்கையின் ஒரு பகுதி தான். ஆனால் அது நீண்டது என்றால் அது ஒரு அறிகுறி. அது உன் உயர்வுக்கான முன்னோட்டம். உயரும் முன் வாழ்க்கை எப்போதும் சோதிக்கிறது என் தங்கமே. அது உன்னிடம் இருக்கும் வலிமை என்ன என்பதை பார்க்கும். உன் இதயத்தின் உறுதியை பரிசோதிக்கும். நீ அந்த சோதனையை கடந்து விட்டாய். நீ சோர்வடைந்த நாட்களிலும், நீ உடைந்து போன தருணங்களிலும் கூட, நீ பரிதாபமாக கூட நினைக்காத போதிலும் கூட, உன் இதயத்தின் ஆழத்தில் என்னாலாவது ஒன்று நடக்கும் என்ற நம்பிக்கை இறக்காமல் இருந்தது. அந்த நம்பிக்கைக்குத்தான் இப்போது நான் பதில் கொடுக்கிறேன். இந்த வருமான வாய்ப்பு வெறும் பணம் கிடைக்கும் வாய்ப்பு அல்ல. இது உன்னை மாற்றப்போகும். உன் வாழ்வின் வேகத்தை மாற்றும். உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்றும். உன் நிம்மதியை மீண்டும் உனக்கு கொடுக்கும். நீ என்ன தெரியுமா என் தங்கமே? சில சமயங்களில் பணம் வரும் முன்னால் பிரபஞ்சம் ஒரு சின்ன அறிகுறி தரும். அது உன் கனவில் இருக்கலாம். அது ஒரு திடீர் முடிவாக இருக்கலாம். அது ஒரு புதிய மனிதரை சந்திப்பாக இருக்கலாம். அது ஒரு தோல்விக்கு பிறகு கிடைக்கும் வெளிச்சமாக இருக்கலாம். இந்த அனைத்துமே இப்போது உன் வாழ்க்கை நோக்கி சிந்தப்படத் தொடங்கிவிட்டது.
நீ இன்று இந்த வழிகாட்டுதலை படிக்கிறாய் என்றால் அது சாமானியம் அல்ல. அது நீ தயாராகிவிட்டாய் என்பதின் அடையாளம். அது உன் ஆன்மா உயர்வு பெறும் நேரத்தை காட்டும் சமயம். நீ உன் கடந்த கால தடைகளை விட்டுவிடு என் தங்கமே. நீயே உன்னை குறைத்து எண்ணிய நாட்களை விடு. உன் வாழ்க்கையில் நடந்த அநியாயங்களை நினைத்து கொள்ளாமல் இருக்க கற்றுக்கொள். அவற்றை விடும்போது தான் புதிய ஆசீர்வாதம் முழுமையாக நுழையும். நான் உன்னிடம் இருப்பதை நீ உணர ஆரம்பிக்கிறாயா? உன் மார்புக்குள் மெதுவாக ஓடும் அந்த சூடு, உன் கண்களில் தெரியும் அந்த நிம்மதி, உன் உள்ளத்தில் எழும் அந்த சிறிய நம்பிக்கை சுடர், அவை எல்லாம் நான் உன்னை தொடும் தருணங்கள். என் தங்கமே, இனி வர இருக்கும் நாட்களில் உனக்கு வரும் செய்திகள், உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள், உனக்காக திரும்பும் பழைய வாய்ப்புகள் அனைத்தும் ஒன்றைச் சொல்வது: உன் வருமான கதவு திறக்கப்பட்டுள்ளது. அதை ஏற்க நீ தயாராக இருக்க வேண்டும். நான் உனக்கு சொல்கிறேன், நீ பயப்பட வேண்டாம், நீ சந்தேகப்பட வேண்டாம், நீ உன்னை குறைத்து எண்ண வேண்டாம். நீ இந்த உலகில் சுமையை தாங்கும் குழந்தை அல்ல. நீ ஆசீர்வாதம் சேர்த்து கொண்ட ஆன்மா. நீ உன்னால் மாற்றம் ஏற்படுத்த கூடியவர். நான் உன் பின்னால் நிற்கிறேன். இப்போது சொல்லு என் தங்கமே, உன் புதிய வருமானத்தை வரவேற்க உன் இதயம் உண்மையில் தயாரா? உன் வாழ்க்கையின் புதிய காலத்தை நீ கொண்டாட தயாரா? நீ உன்னையே நம்ப தயாரா? நான் உன்னோடு இருக்கிறேன். இனி உன் கையில் நான் வைத்த இந்த புதிய வாய்ப்பு நின்று விடாது. அது உன் வாழ்க்கையை உயர்த்தும். உன் இதயம் அதை ஏற்கட்டும் என் தங்கமே.